பிடியதன் உருவமை கொலமிகு கரியது வடிகொடு தனதெறி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகுக்குடைய வடிவினர் பயில்வழி வளமுறை இறையே என்று மூலாதாரத்து மூன்றலு கனலை காலால் எழுப்பும் கருத்தருவித்தே அமுத நிலையும் ஆதித்தின் இயக்கமும் குமுத சகாயம் குணத்தையும் கூறி இடைச்சக்கரத்தின் ஈரற்ற நிலையும் உடற்சக்கரத்தின் உறுப்பையும் காட்டி சண்முகத்தூலமும் சதுர்முக சூட்சமும் என்முகமாக இருக்கக்கூடிய என் விநாயகர் பெருமானுடைய திருவடியை வணங்கி இந்த ஆனி மாதத்தினுடைய பலன்களை பற்றி இப்போது தொகுத்து வழங்க உள்ளேன். அடுத்து நாம் காண இருப்பது கும்பராசி. கும்பராசி காலபுருஷனுக்கு 11 லாபத்தை கொடுப்பது. லாபம் எப்படி கிடைக்கும்? லாபம் எப்படி சம்பாரிச்சா தானே லாபம் கிடைக்கும். லாபம் எப்படி சும்மா வந்துருமா? வெயிலில் போய் என்ன செய்யணும்? வெயிலில் போய் நொங்கு விற்கணும். வெயிலுக்கு போனால் தான் நொங்கு, கோடை காலத்தில் தான் நொங்கு போய் விற்க முடியும். குளிர்காலத்தில் காப்பி கிடைக்கும். அப்போ அந்தந்த சீசனில் அந்தந்த பொருளை நீங்கள் போய் வியாபாரம் செய்யும் பொழுது உங்களுக்கு வெற்றியை கொடுக்காவிட்டாலும் என்ன கொடுக்கும்? தோல்வி இருக்காது. இதுதான் சுவாமியோட கான்செப்ட். தோல்வியை கொடுக்காது. அந்தந்த நேரத்தில் அந்தந்த வியாபாரம் பண்ணும்போது கொடுக்கக்கூடியது தான். அப்போ ஏற்கனவே ஜென்மச்சனி, மகரத்தில் ஜென்மச்சனி. அப்போ ஜென்மச்சனியாக இருக்கும்போது பார்த்து பேசணும். வெள்ளைக்காக்காயா? இல்லைங்க, கருப்பு. கருப்புன்னு சொன்னால் போச்சு. வெள்ளைக்காக்காயா மஞ்சக்காக்கா அப்படின்னு என்ன? ஜால்ரா போட தெரியாது. நண்பர்கள்ட்ட பழகிறது எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த மாசத்துல எச்சரிக்கையாக இருப்பது மிக மிக அவசியம். ஏன்னா கூடிய சீக்கிரம் உங்களுக்கு வக்ரமாக போறாரு. உங்க ராசிநாதன் வக்ரத்துக்கு வர்றாரு. அப்போ வக்ரமாகும்போது நிச்சயமாக நீங்க மிக கவனமாக இருப்பது அவசியம். அகலக்கால் வைக்கக்கூடாது. தொழிலில் எதையும் நீங்கள் டெவலப் பண்ணக்கூடாது. புதிய தொழில் ஆரம்பிக்கக்கூடாது. நண்பர்கள்ட்ட பார்த்து நடந்துக்கிறணும். பயணத்தில் பார்த்து இருக்கணும். பக்குவப்படுத்தக்கூடிய நேரம் கும்பராசிக்கு. ஒன்று மட்டும் உறுதி, மகரத்தில் நீங்கள் சேர்த்து வச்சிருந்துருப்பீங்க. மகரத்தில் நீங்கள் என்ன பண்ணிருப்பீங்க? கொஞ்சம் சேர்த்து வச்சிருப்பீங்க. பொருளாதார ரீதியாக சேர்த்து வச்சிருந்துருப்பீங்க. உங்கள் முதலீடுகளை சேர்த்து வச்சிருந்துருப்பீங்க. பெற்றோர்கள் சேர்த்து வச்சிருந்திருக்கும். உங்களுடைய பேலன்ஸ் ஷீட்டில் இருக்கக்கூடிய எல்லாமே சேர்ந்து வரக்கூடியதை எதன் மூலம் செலவழிக்கணும்? கும்பத்துக்கு திருமணம் மூலம் செலவழிக்கணும். எது மூலம்? திருமணம் மூலம் செலவழிக்கணும். கும்பராசி நேயர்களுக்கு திருமணம் மிக முக்கியம். ஆனி மாசத்துல நல்லா பிரார்த்தனை பண்ணுங்க. ஆடி மாசத்துல அம்பாள் வழிபாடு பண்ணுங்க. ஆடி மாசம் முடிஞ்சோடனே டக்குன்னு அப்படியே திருமணத்தை கொடுக்கும். ஃபிக்ஸ் பண்ணிருங்க. ஆணிலே ஃபிக்ஸ் பண்ணிருங்க, கிடைக்காது. அப்படி கொண்டு வந்தா ஜென்மச்சனி உங்களுக்கு இந்த மாசத்துல அப்படியே திருமணத்துக்கு மட்டும் மிக மிக பெரிய அட்வான்டேஜ் தான்.
மற்றதை விட, மற்ற தொழிலை விட, மற்ற வியாபாரத்தை விட, மற்ற பண்பாட்டை விட, மற்ற பழக்க வழக்கத்தை விட, மற்ற நண்பர்களை விட. அப்போ என்ன நண்பர்கள்? ஒற்றுமையாக இருப்பதற்கு கணவன் மனைவி உறவு, குடும்ப உறவு, இது ரொம்ப முக்கியம் கும்பராசி நேயர்களுக்கு. அப்போ என்ன பண்ணணும் கும்பராசி நேயர்களுக்கு? கண்டிப்பாக வன்னி இலை, கருங்குவளை மலர், டிசபிலிட்டின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அவங்களுக்கு உதவி பண்ணுங்க. அவங்களுக்கு ஒரு 8 பேர்த்துக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. அவங்களுக்கு ஒரு 8 பேர்த்துக்கு வஸ்திர தானம் பண்ணுங்க, அன்னதானம் பண்ணுங்க, வஸ்திர ஆடை தானம் பண்ணுங்க, அன்னதானம் பண்ணுங்க. அவங்களுக்கு காயின்ஸ் ரொம்ப கொடுத்துறாதீங்க, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ரொம்ப கொடுத்தா அவங்க எங்கே போவாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அதனால பசிக்கு மட்டும் சாப்பிட்றதுக்கு கொடுங்க, பசிக்கு சாப்பாட்டு கொடுங்க, டிசபிலிட்டிக்கு ஹெல்ப் பண்ணுங்க, ஏழைகளுக்கு பங்கு பண்ணுங்க, இல்லாத எளியவர்களுக்கு உதவி பண்ணுங்க. இப்படியெல்லாம் கொடுத்தோம்னா, ஏன்னா அந்த பின் சம்பந்த, அதாவது கீழே உள்ள மக்களுக்கு கொடுக்க கொடுக்க சனீஸ்வரன் உங்களை காப்பாற்றுவார். கீழுள்ள மக்கள், கீழுள்ள தொழில்கள், எந்த தொழில் செஞ்சாலும் சரி, லோயஸ்ட்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அப்படிப்பட்ட மக்களுக்கு, அப்படிப்பட்ட தொழில் செய்கிறவங்களுக்கு, நலிவடைந்த மக்கள், நலிவடைந்த தொழில், இதை ஊக்கப்படுத்துங்க. சனீஸ்வரன் உங்களுக்கு கருணை காட்டுவார், உறுதியாக, கண்டிப்பாக, டெஃபினட்டாக, ப்ராமிஸாக, கன்ஃபார்மாக காட்டுவார். இந்த மாதத்தை அப்படியே நீங்கள் கொண்டு போயிருங்க, ஏழ்றன்னு பயப்பட வேண்டாம், மறந்துடாதீங்க. அப்போ என்ன தெய்வத்தை? கண்டிப்பாக விநாயகர், சனீஸ்வருடைய தாக்கத்தை குறைக்கக்கூடியவர். அடுத்து ஆஞ்சநேயர், எல்லாத்துக்கும் குருவாக இருக்கக்கூடியவர் பைரவர். கூடுமானவர் ஞாயிற்றுக்கிழமை 6:40, 4:30 to 6 ராகுகாலம், 4:30 to 6 ராகுகாலத்தில் 4:30 to 6னா 5:45லேருந்து 5:45லேருந்து 6:45க்குள்ளாக நீங்கள் அந்த பைரவர் வழிபாடை பண்ணுங்க. அப்போ ராகு காலமும் வந்துடும், இரவு காலமும் வந்துடும் உங்களுக்கு. அப்போ பைரவர் வழிபாடு எப்போதுமே இரவில் பண்ணுறது விசேஷம். அதே மாதிரி பஞ்சமி வழிபாடும் அது இரவில் பண்ணுறது தான் விசேஷம். பஞ்சமின்னு சொல்கிற பார்த்தீங்களா, அந்த வாராகி அம்மன்லாம் கும்பிட்றோம் பார்த்தீங்களா, பாருங்கள், பெண்கள்கிட்ட கேளுங்க நல்லா சொல்லுவாங்க இரவில் கும்பிட்றது. ஆனால் இந்த ஞாயிற்றுக்கிழமை மட்டும் இந்த பைரவர் வழிபாடு ஒரு தொழில் ரீதியாக பண்ணுறதுக்கு மிளகு தீபம் ஏற்றி 5:45லேருந்து 6:45, 6:45னா 7 மணி இருட்டாயிரும். 5:45 போது அப்போ உங்களுக்கு ராகு காலமும் வந்துடுது, அந்த இரவு நேரமும் வந்துடுது. இதை நீங்கள் பயன்படுத்தினால் நிச்சயமாக இந்த கும்பராசி நேயர்களுக்கு இந்த மாதத்தை நீங்கள் அப்படியே ஓட்டிவிடலாம்.
அதில் பயன்படுத்த அவசியமே இல்லை. ரைட்டுங்களா? மறந்துட வேண்டாம், கண்டிப்பாக செய்யுங்கள். நிச்சயமாக இந்த மாதத்தை நீங்கள் மிக நன்மை பயக்கும் ஆனி மாதமாக முடியும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனே திருச்சிற்றம்பலம். தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தலைவரியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்ல இனம் தரும், நல்லெண்ண எல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலாய் அபிராமி கடைக்கிறீங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.